வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது தடம் நியூஸின் காலை நேர செய்திகளுடன். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன் முதலில் தலைப்புச் செய்திகள். எதிர்வரும் 24 மணித்தியாலம் குறித்து பொதுமக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. உச்சம் தொட்ட முச்சக்கர வண்டிகளின் விலை. இலங்கைக்கு தேனிலவுக்காக வந்திருந்தவர் உயிரிழப்பு, சோகத்தை ஏற்படுத்திய சம்பவம். யாழ் ஆவாக்குழு பாணியில் கிழக்கிலும் வாள்வெட்டு, அச்சத்தில் மக்கள். சிறுமியை திருமணம் செய்த இளைஞனுக்கு 20 வருடங்கள் சிறை. ஊழல் மோசடி நிறைந்த கலாச்சாரம் உருவாகியுள்ளது. அதனை முடிவுக்கு கொண்டு வர தற்போது எமக்கு சந்தர்ப்பம் கிடைத்துள்ளது. 3.8 லட்சம் கார்களை திரும்ப பெறும் டெஸ்லா. கணேமுல்ல சஞ்சீவ கொலை சம்பவம், மேலும் இருவர் கைது. போலீசாரால் பொதுமக்களுக்கு துரித தொலைபேசி இலக்கம் அறிமுகம். தொடர்பான விரிவான செய்திகள். ஆயுதங்கள் மற்றும் குற்றச் செயல்கள் தொடர்பான தகவல்களை வழங்குவதற்காக பொதுமக்களுக்கு துரித தொலைபேசி இலக்கம் ஒன்றை போலீசார் அறிமுகப்படுத்தியுள்ளனர். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் வைத்தே பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய இதனை தெரிவித்துள்ளார். இதன்படி 1997 என்ற துரித இலக்கத்துக்கு அழைப்பை ஏற்படுத்தி அவ்வாறான தகவல்களை அறிவிக்க முடியும் என பதில் போலீஸ் மா அதிபர் கூறியுள்ளார். இதேவேளை போலீசாரினால் முன்னெடுக்கப்படும் குற்றவியல் விசாரணைகளை தடுப்பதற்கும் ஸ்திரமற்ற நிலையை ஏற்படுத்துவதற்குமான முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ரவி செனவிரத்ன குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறானவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். கணேமுல்ல சஞ்சீவ கொலை சம்பவம் தொடர்பாக மேலும் 2 சந்தேக நபர்கள் கொழும்பு குற்றப்பிரிவால் கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்களில் ஒருவர் டொன் ஜனக உதயகுமார என்ற நபர் ஆவார். இவர் கடுவெலவிலிருந்து கொழும்பு நீதவான் நீதிமன்றத்திற்கு துப்பாக்கிச் சூடு நடத்திய சந்தேக நபரை கொண்டு சென்ற ஓட்டுநர் என்று கூறப்படுகிறது. மற்றைய சந்தேக நபர் அத்துருகிரிய போலீஸ் பிரிவைச் சேர்ந்த ஹசித ரோஷன் என்ற போலீஸ் அதிகாரி என்பது தெரியவந்துள்ளது. இந்த சந்தேக நபர்கள் இன்று கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட பின்னர் மார்ச் 7ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட உள்ளனர். இந்த கொலை சம்பவம் தொடர்பாக நடத்தப்பட்ட விசாரணைகள் குறித்த அறிக்கையையும் போலீசார் இன்று நீதிமன்றத்தில் சமர்ப்பித்துள்ளனர். அதன்படி இந்த கொலை தொடர்பாக இதுவரை 5 பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். பவர் ஸ்டியரிங் தொழில்நுட்பத்தில் ஏற்பட்ட கோளாறு காரணமாக அமெரிக்காவில் சுமார் 3.8 லட்சம் கார்களை திரும்ப பெறுவதாக டெஸ்லா நிறுவனம் அறிவித்துள்ளது. வாகனங்களை இயக்குவதில் சிரமமாக உள்ளதாக வாடிக்கையாளர்கள் முறைப்பாடு அளித்த நிலையில் முடிவு செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நாட்டில் கடந்த பல தசாப்தங்களாக சமத்துவத்தை அடிப்படையாக கொண்ட சமூகத்தை எம்மால் உருவாக்க முடியாமல் போயுள்ளது. இதனூடாக நாட்டில் ஊழல் மோசடி நிறைந்த கலாச்சாரம் உருவாகியுள்ளது. இந்த முறைமையை முடிவுக்கு கொண்டு வர தற்போது எமக்கு சந்தர்ப்பம் கிடைத்துள்ளது. அரசியல் மற்றும் பொருளாதார ரீதியாக நாட்டை ஜனநாயக ரீதியில் முன்னோக்கி நகர்த்த வேண்டும் என பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்தார். கொழும்பிலுள்ள ITC Ratnadipa ஹோட்டலில் நடைபெற்ற இலங்கை புத்தாக்க மாநாட்டில் உரையாற்றும் போதே பிரதமர் இந்த கருத்துக்களை தெரிவித்தார். அங்கு தொடர்ந்தும் உரையாற்றிய பிரதமர், கடந்த காலங்களை சிந்தித்தே நாம் எதிர்காலம் பற்றி நாம் சிந்திக்க வேண்டும். எமது பழைய தலைவர்கள் தொடர்பில் நன்கு தெரியும். எமது நாட்டின் கடந்த காலம் தொடர்பில் நாம் பெருமையுடன் பேசுகிறோம். நாம் எதிர்காலம் தொடர்பிலும் சிந்திக்க வேண்டும். அது தொடர்பான கருத்தாடல்களில் புத்தாக்கங்கள் அவசியமாகும். குறிப்பாக புத்தாக்கம் தொடர்பில் சிந்திக்கும் போது அதில் ஆபத்துக்களும் இருக்கலாம். அனைவரும் புத்தாக்கங்களை மேற்கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளலாம். அது இலகுவான விடயமல்ல. புத்தாக்கங்கள் மூலம் எதிர்காலத்தை வடிவமைக்க வேண்டும். அதனை நாம் கட்டாயமாக செய்ய வேண்டும். விஞ்ஞானம் மற்றும் தொழில்நுட்பத்தை மாத்திரம் சிந்தித்து புத்தாக்கங்களை மேற்கொள்ள முடியாது. அதில் புதிய சிந்தனைகள் தாக்கம் செலுத்துகின்றன. நிச்சயமாக நாம் அதனை செய்ய வேண்டும். காலம் கடந்த சட்டங்களும் அதில் இருக்கின்றன. இந்த காலப்பகுதியில் புத்தாக்கம் அபிவிருத்தி என்ற கொள்கையுடன் முட்டி மோத வேண்டும். அந்த மோதலின் ஒரு பகுதியே சமூக சமத்துவமாகும். அந்த சமத்துவத்தை அடிப்படையாக கொண்டு சமூகத்தை உருவாக்க முடியாமல் போயுள்ளமை எமக்கு கிடைத்த சுதந்திரத்தை ஜனநாயக முறையில் சரியாக பயன்படுத்தவில்லை என்பதை உணர்த்துகிறது. இதனூடாக சலுகைகளை பெற்றுக்கொண்ட பிரபுக்கள் அரசியல் பாகுபாடுகளை உருவாக்கினார்கள். இதன் காரணமாக நாட்டில் ஊழல் மோசடி நிறைந்த அரசியல் கலாச்சாரம் உருவாகியது. இந்த முறைமையை முடிவுக்கு கொண்டு வர தற்போது எமக்கு சந்தர்ப்பம் கிடைத்துள்ளது. அரசியல் பொருளாதார ரீதியாக நாட்டை ஜனநாயக ரீதியாக முன்னோக்கி நகர்த்த வேண்டும். அது நாம் எதிர்பார்த்த மாற்றமாக நாம் நினைக்கிறோம் என்றார். தமிழகத்தின் விழுப்புரம் மாவட்டத்தில் 16 வயது சிறுமியை திருமணம் செய்த 31 வயதுடைய நபருக்கு 20 வருடங்கள் சிறை தண்டனை விதித்து புதுச்சேரி நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. கடந்த 2019ஆம் ஆண்டு குறித்த சிறுமியை இரு வீட்டார் சம்மதத்துடன் திருமணம் செய்து கொண்டதை அடுத்து சிறுமியை கணவர் குடும்பத்தினர் துன்புறுத்தியதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது தொடர்பாக காவல்துறையில் புகார் அளிக்கப்பட்டதை தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் சிறுமியை கட்டாயப்படுத்தி திருமணம் செய்து வைத்தது தெரியவந்துள்ளது. பின்னர் சிறுமியை திருமணம் செய்த நபர், அவரது தாய், தந்தை மற்றும் திருமணத்தை ஏற்பாடு செய்த அவரது உறவினர் பெண் ஆகியோர் கைது செய்யப்பட்டு புதுச்சேரி நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டனர். தொடர்ந்து குழந்தை திருமணம் மற்றும் பாலியல் வன்கொடுமை ஆகிய பிரிவுகளின் கீழ் குறித்த நபருக்கு 20 வருடங்கள் சிறை தண்டனை மற்றும் 20,000 ரூபாய் அபராதம் விதித்து நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. மேலும் திருமணத்தை நடத்தி வைத்த இருவரது பெற்றோர்கள் மற்றும் உறவினருக்கு தலா 2 வருடங்கள் சிறை தண்டனை மற்றும் 10,000 ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
மட்டக்களப்பு ஆரையம்பதி மகா வித்தியாலய விளையாட்டு மைதானத்தில் விளையாடிக் கொண்டிருந்தவர்கள் மீது நேற்று மாலை 6 மணியளவில் 5 பேர் கொண்ட குழு வாள்களுடன் நுழைந்து தாக்குதல் நடத்தியதாக கூறப்படுகின்றது. சம்பவத்தில் இருவர் படுகாயமடைந்த நிலையில் மட்டு போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். இதில் தாக்குதலை மேற்கொண்டுவிட்டு தப்பியோடி தலைமறைவானவர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கையினை முன்னெடுத்து வருவதாக காத்தான்குடி போலீசார் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், ஆரையம்பதி மகா வித்தியாலய விளையாட்டு மைதானத்தில் இளைஞர்கள் விளையாடிக் கொண்டிருந்தனர். இதன்போது அங்கு வாள்களுடன் நுழைந்த 5 பேர் கொண்ட வாள்வெட்டு குழு விளையாடிக் கொண்டிருந்த சிலர் மீது துரத்தி துரத்தி வாளால் வெட்டியதை அடுத்து அந்த பகுதியில் பெரும் பதற்ற நிலை ஏற்பட்டது. கடந்த ஒரு வருடத்திற்கு முன்னர் கோவில் ஒன்றில் காயமடைந்தவர்களுக்கும் தாக்குதலை நடத்திய வாள்வெட்டு குழுவிற்கும் இடையே இடம்பெற்ற தகராற்றினை அடுத்து பழிவாங்கும் நோக்கோடு இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. இந்த தாக்குதலை மேற்கொண்டவர்கள் தலைமறைவாகியுள்ளதாகவும் அவர்களை கைது செய்ய நடவடிக்கை முன்னெடுத்து வருவதாகவும் போலீசார் தெரிவித்தனர். அதேவேளை யாழ் ஆவா குழுவின் பாணியில் இடம்பெற்ற சம்பவத்தினால் ஆரையம்பதி பிரதேச மக்கள் அதிர்ச்சியடைந்துள்ளதுடன் அச்சமடைந்துள்ளனர். இலங்கைக்கு தேனிலவுக்காக வந்திருந்த ரஷ்ய நாட்டவர் ஒருவர் உயிரிழந்துள்ள சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஹிக்கடுவ நாரிகம கடற்கரையில் நீராடிக் கொண்டிருந்தவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் 38 வயதான ரஷ்ய நாட்டவர் என்பதுடன் அவர் சமீபத்தில் திருமணம் செய்து கொண்டு தேனிலவுக்காக இலங்கைக்கு வந்திருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. நீராடிக் கொண்டிருந்த போது அலையில் அடித்துச் செல்லப்பட்ட நிலையில் உயிர்காப்பாளர்கள் அவரை காப்பாற்ற முயன்ற போதும் அது தோல்வியில் முடிந்துள்ளது. கடலுக்கு அடியில் ஒரு பாறையில் சிக்கியிருந்த நிலையில் மீட்கப்பட்டு கரைக்கு கொண்டு வரப்பட்ட போதும் அவர் ஏற்கனவே உயிரிழந்து காணப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. உயிரிழந்த ரஷ்ய நாட்டவரின் சடலம் நேற்று இரவு பலப்பிட்டிய ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டது. மரணம் தொடர்பான பிரேத பரிசோதனை இன்று பலப்பிட்டிய ஆதார வைத்தியசாலையில் இடம்பெறவுள்ளது. இலங்கையில் விதிக்கப்பட்டிருந்த வாகன இறக்குமதி கட்டுப்பாடுகள் தளர்த்தப்பட்ட பின்னர் முச்சக்கர வண்டி இறக்குமதி மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. புதிய வரி திருத்தத்துடன் புதிதாக இறக்குமதி செய்யப்படும் முச்சக்கர வண்டிகள் மற்றும் மோட்டார் சைக்கிள்களின் விலைகளில் பாரிய அதிகரிப்பை காண முடியும் என இலங்கை மோட்டார் வாகன வர்த்தகர்கள் சங்கத்தின் தலைவர் ஆண்ட்ரூ பெரேரா தெரிவித்திருந்தார். அதற்கமைய புதிய முச்சக்கர வண்டியின் விலை சுமார் 6,50,000 ரூபாயினால் அதிகரிக்கும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். புதிதாக இறக்குமதி செய்யப்படும் மோட்டார் சைக்கிளின் விலை 7 லட்சம் ரூபாயாக அதிகரிக்கும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் இலங்கையில் பிரதான முச்சக்கர வண்டி விற்பனை நிறுவனம் ஒன்று முச்சக்கர வண்டிகளுக்கான முன்கூட்டிய ஓர்டர்களை ஏற்றுக்கொள்ளும் வகையில் புதிய விளம்பரங்களை வெளியிட்டுள்ளது. அந்த நிறுவனம் அறிந்த வண்ணம் புதிய பஜாஜ் முச்சக்கர வண்டியின் விலை பொருட்கள் மற்றும் சேவைகள் தவிர்த்து ரூபா 16,90,678 என நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் பெறுமதி வரி சேர்க்கப்பட்டு ஒரு புதிய முச்சக்கர வண்டியின் விலை ரூபா 19,95,225 என தெரிவிக்கப்படுகின்றது.
எதிர்வரும் 24 மணித்தியாலங்களில் நாட்டின் பல பகுதிகளில் வெப்பநிலையானது எச்சரிக்கை மட்டத்துக்கு உயர்வடையக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி வடக்கு, வடமத்திய, வடமேல், மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் வெப்பநிலை அதிகரிக்கும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த பகுதிகளில் வசிக்கும் பொதுமக்கள் அவதானத்துடன் செயற்படுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேலும் உடலுக்கு தேவையான அளவு நீரை பருகுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. எதிர்வரும் 24 மணித்தியாலம் குறித்து பொதுமக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. உச்சம் தொட்ட முச்சக்கர வண்டிகளின் விலை. இலங்கைக்கு தேனிலவுக்காக வந்திருந்தவர் உயிரிழப்பு, சோகத்தை ஏற்படுத்திய சம்பவம். யாழ் ஆவாக்குழு பாணியில் கிழக்கிலும் வாள்வெட்டு, அச்சத்தில் மக்கள். சிறுமியை திருமணம் செய்த இளைஞனுக்கு 20 வருடங்கள் சிறை. ஊழல் மோசடி நிறைந்த கலாச்சாரம் உருவாகியுள்ளது. அதனை முடிவுக்கு கொண்டு வர தற்போது எமக்கு சந்தர்ப்பம் கிடைத்துள்ளது. 3.8 லட்சம் கார்களை திரும்ப பெறும் டெஸ்லா. கணேமுல்ல சஞ்சீவ கொலை சம்பவம், மேலும் இருவர் கைது. போலீசாரால் பொதுமக்களுக்கு துரித தொலைபேசி இலக்கம் அறிமுகம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள thadamfm.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.